சரியான கவலையில நான் இந்த லைஃப் போடுறேன் எப்படி தான் தூக்கி அவங்கள வெளியில இருந்தாலும் ஹாஸ்பிட்டல விட்டு நாங்க பார்த்துக் கொள்வோம் ஒரு சின்ன இம்பார்டன் இஷ்யூ உண்டு நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா கேட்கிறேன் வேலைகளை சம்பளமில்ல இல்ல வெளியே போகும் திராத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நெல்லு தம்பி நான் உனக்கு வேலை தாரன்ட்டு அதுக்கான தான் இப்ப கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டு இருக்கிறேன் ஒரு சின்ன இம்பார்டன் இஷ்யூ உண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரொருவர் வச்சிருந்தவர் என்னென்றால் சரியான கவலையில தான் இந்த லைவ் போடுறேன் விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் எனக்கு விளங்கி நீங்கள் ஏன்னா அப்படி யோசிக்கிறீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியல என்னென்றால் கல்முனையில இருந்து இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட் சி என்று சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து உங்களுக்கே தெரியும் ஒரு சீக்கிர பேஷன் முஸ்லீம் நான் அவரால் கச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயலிசிஸில் உள்ளால் அதாவது உங்களுக்கு தெரியும் ரத்தம் சுற்றி அரிக்கிறது கிட்னியில் இதில் அதில் எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயாலிசிஸ் சுற்றி அரிச்சிருந்தா நாளைக்கு இல்லை நாலு அண்டைக்கு திருப்பி சுற்றி அரிக்கணும் ஸோ சில பேஷன்ஸுக்கு த்ரீ டேஸ் இப்போ வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரம் சில பேருக்கு எவ்ரி டே எவ்ரிடே டயலைசிஸ் சில பேருடைய உயிர் வந்து வாழணுமான்னு சொன்னால் உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சி ஸ்டேஜ் ஃபைவ் போய் போய் எவ்ரிடே இதுல இருந்தது டயாலிசிஸ்ல இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறாருன்னு கூட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் டயலைஸ் பண்ண இல்லாம அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு இருக்கேன் மாமியோட எங்காச்சு ஸோ நான் பண்ணேன் மாமா கஷ்டப்படுறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமா கிட்ட டையலைஸ் பண்ண ஆகிட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அது நான் இருக்கான்னு நல்லா பார்த்து கொண்டு இருந்தேன் ஸ்கர்ட்டின் இழுத்து போட்டு இது வரைக்கும்னு சொல்லி கேஃப் நடிக்க வர்ஸில் பார்த்து கொண்டு இருந்தேனேன் ஸோ தெட்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஸ்ட் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை மட்டக்களப்புக்கு வாழ்க்கையில போனதும் போனதுமில்லை எனக்கு கல்முனே மட்டக்களப்புண்ட அரசியலும் தெரியாது அங்கேருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பியோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிகார் அன்னைக்கிறான் மரிகார் நானா நேக்கிரன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்னை நீங்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாது மரிக்கார் நானா நினைக்கிறேன் பேர் தெரியல அவர் அங்கே செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டல் எத்தனை எம்பிஸ் உண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில் அதாவது அஸ்ட்ரோட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷினில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் ஓட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்போ ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நான் அன்னைக்கு இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டோட ஆயிடுச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் இன்னும் சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது அர்ச்சுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒரு க டயலாசினிட்டு போடுங்கன்னு சொல்லி டயலாசி போட்டு அங்கே ஒரு ஆஃபரோட ஸ்டாஃபரோட நான் இப்போ அந்த பிள்ளை சொன்னது உங்கள் டாக்டர் மூன்று வேலை செய்யலைண்டு

நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரகுமானிப்பட்டு நான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாயேக்கில் நாங்கள் ஒருத்தர் முஸ்லீம் தமிழாக இல்லை ஒரு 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 முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் எங்க பிளட் எடுத்து முஸ்லீம்ஸுக்கு போதா சிங்காலிஸுக்கு போகுதா ஹிந்துஸுக்கு போகுதான்னு பாக்குறீங்கள கிறிஸ்டின்ஸுக்கு போதான்னு பாக்குறேயில சோ அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்து அஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்காண்டு சொன்னவே ஒரு டாக்டர் படி கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான மினிஸ்ட்ரியோட எடுக்கிறேன் அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுன்றது காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறனும் எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டரிக்கு எதிரானவன் டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்ல நான் போய் ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எங்கேயாவது டிரெக்டரா ஒழுங்கா வேலை செய்த வரலாறு பதினஞ்சு வருஷம் வயலு போட்டு ஒருத்தன கல்லுவேன்றத விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து எம்பிஆ போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இல்லாது சில பேரை வாழ்க்கையில மாற்றவே இல்லாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்லை வெளியே போகணுன்னு தளத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத வா என்று சொல்லி என்னோட நில்லு தான் மனிதம் இருக்குது அங்க நீங்க டாக்டர் சொல்லி கொள்ளலாம் கடவுள் ஒன்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாய்மான அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்கார்ட்ட கேட்டிருந்தாலும் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேர் சொசைட்டிகளால கொடுத்திருப்பினும் சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த புள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்கும் வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்கல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தினான் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது அஹ் சரியா கஷ்டப்பட போறீங்கள் அஹ் சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோசைட்ல வச்சிருக்கிறது பெட்ரோசைட் வச்சிருக்கிறது லண்டன் டாமண்ட சித்தப்பாண்ட காலையில பேர்கள் ரசம் உதுவெல்லாம் கனகாலத்துக்கு நிலைக்காது இப்போ கூட என்னடா இல்ல எனக்கு நீ என்ன டாக்டர் ஜொப்பா ஒரு நாலஞ்சு வீட உள்ளாச்சு கட்டிக்கலாம் வேண்டு என்னோட இருபது வருஷம் இருக்க போற முதல் வீடு என்னது கிடாப்பா சாயக்குள்ள யுவன் கொண்டு போறானோ எல்லையே போறானோன்னு பயந்து வந்தா சாகனும் ஜோசி இருந்த ஜோசி எனவே அந்த ஒரு முப்பது நாலு பேரை மட்டும் திராவி இருக்கிறாராம் திருப்பி மினிஸ்ட்ரி அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பி மாதையே கூத்தடிக்க இது திருத்தில அது சிலதுகள் புறக்கைகளே இதுக்கு தானு புற அம்மா அப்பா பெற்று வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசலையை பற்றி கதைக்கிறதை விட்டுட்டேன் அவங்க முப்பத்தி நாலு பேருக்கும் சொல்லியிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் வேலைக்கு வேலை கடத்து வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சதம் தேவையில்லை அதோட அண்ணா அண்ணாவிற்காச்சும் நாங்க நூறு பேர் தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் அதுக்கு ஒரு டீம் ஒன்றை உருவாகி கொண்டிருக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முப்பது நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் இளம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் குனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர்ல நாளைக்கு அச்சன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்கள அந்த முப்பத்தி நாலு முதல்வர் பட்ஜெட் கொடுத்த வராம அந்த பட்ஜெட் பட்ஜெட் மினிஸ்டர் திருப்பி அந்த பட்ஜெட் எடுத்து போட்டு பேச திருப்பி வேற இது எனக்கு விளக்கல நான் ஒரு கோஸ்பேட் டிராக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன் சேர்த்தாலும் வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல திருத்தவன்மெண்ட் ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகளோட கண்ணீர் வந்து சரியான வேலையாது ராசா நானும் ஒரு காலத்துல வேலையா இருந்திருக்கேன் அந்த ரவுராமன் பார்த்து இருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன்றா அம்பாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாண்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதையும் உடைச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவே எங்க செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பெரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் கிணவேரை பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரால் கொண்டே கொண்டு எது நேரம் கடவுள் புண்ணியம் வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் நான் நேரம் காட்டி அடுத்த தலைமுறையில பரம்பரை அனுபவிக்கும் அதுதான் நான் நம்புறேன் எனவே தேங்க்யூ ஸோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று கோல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்ப நாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காரா காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதே எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணண்டு நான் என்னோட என்னோட தாராளமாக பிளான்ஸ் இருக்கு நீங்க எனக்கும் நான் செய்கிறேன்னுட்டு மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன்னு அது இன்னொரு ஆளு பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இந்த மாசத்துப்பா இல்லை ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் பண்றதுக்கும் நேற்று நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும் நீங்கள் எப்படி தான் தூக்கி அவங்கள வழியில் எரிஞ்சாலும் ஹாஸ்பிட்டலில் விட்டு Lá about to